या தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபிணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமः.
சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு ஒரே ராத்திரி வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி Navaratri. அம்பிகைக்கு பல நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் Navaratri ஆகிய சாரதா நவராத்திரியே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை முதல் 3 நாள் கிரியாசக்தியாகிய பார்வதியாகவும், அடுத்த 3 நாள் இச்சாசக்தியாகிய லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் ஞானசக்தியாகிய சரஸ்வதியாகவும் வழிபட வேண்டும்.
நவராத்திரியின் ஆறாம் நாள் அம்பிகையை எவ்வடிவில் வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பல விடயங்களை இக்காணொளியில் காண்போம். ஆறாம் நாள் அம்பிகையை இந்திராணி அல்லது காத்யாயனியாக வழிபட வேண்டும். பருப்புகளைக் கொண்டு தேவியின் நாமத்தை கோலமாக போட வேண்டும். செம்பருத்தி மலர்களால் அலங்கரித்து மறிக்கொழுந்தால் அர்ச்சிக்க வேண்டும். காலையில் தேங்காய் சாதமும் மாலையில் பச்சை பயிறு சுண்டலும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பழங்களில் நாரத்தை பழம் விசேடமானது. நீலாம்பரி ராகத்தில் பாடல்கள் பாட வேண்டும். பேரிவாத்தியம் இசைக்கலாம். 7 வயது பெண் குழந்தையை அழைத்து சண்டிகாவாக பாவித்து கிளிப்பச்சை ஆடை கொடுத்து உணவளித்து மங்களப் பொருட்களை கொடுக்க வேண்டும். குழந்தை விளையாட பொம்மை கொடுக்கலாம்.
நவராத்திரியின் ஆறாம் நாளான இன்று அம்பிகையை முன் நாம் கூற வேண்டிய மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்கள். சண்டிகாம் சண்டரூபாஞ்ச சண்டமுண்ட விநாசனீம் தாம் சண்ட பாபகரிணீம் சண்டிகாம் பூஜயாம்யகம். கிரீடினி மகாவஜ்ரே சகஸ்ரநயனோஜ்வலே ருத்ரப்ரணாஹரே சைந்திரி மகேந்திரி நமோஸ்துதே. ஓம் கஜத்வஜாய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ இந்திராணி பிரச்சோதயாத்.